எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கத்திரிக்காய் போட்டு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலி நம்ம kojjuன்னு சொல்லுவோம். இதுக்கு காரம் உப்பு ஓட வெல்லமும் போடுவோம். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு லெமன் அளவு புளி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சுடுங்க. தென் கத்திரிக்காய் 5 எடுத்திருக்கேன். தென் கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயம், வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தென் நீட்ட மிளகாய் ஒரு 5லேருந்து 8 9 கூட எடுத்துக்கலாம். தென் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த பெருங்காயம் போட்டு நல்லா பெருங்காயம் பொரியட்டுங்க. பெருங்காயம் பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இந்த மூணையும் போட்டுடுங்க. தென் பின்னாடியே சிகப்பு மிளகாய் ஒரு 5லேருந்து 9 சொல்லியிருக்கேன். ரொம்ப காரம் வேணாதவங்க 5 போட்டுக்கோங்க. நான் வந்து 9 போட்டிருக்கேங்க இன்றைக்கி. தென் தேங்காய் வந்து நல்லா பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுக்க போகிறேன். இது வறுக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுருங்க. அகெயின் ஒரு வாணலியில் நல்லா எண்ணெய் போட்டுட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை நல்லா ஒரு கை, தென் ஒரு 2 சிகப்பு மிளகாய் தாளிக்கிறதுக்கு போட்டு நல்லா அந்த சிகப்பு மிளகாய் செவந்த உடனே இந்த கத்திரிக்காய் நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த நீள நீளமாக இருக்கிற கத்திரிக்காவை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இதுக்கு kojjuக்கு வேண்டிய அளவு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தென் இப்போ அந்த புளி இருக்குல்லங்க, அதை புளி தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வறுத்ததெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இந்த புளி தண்ணி இப்போது இந்த கத்திரிக்காயில் போடுங்க. போட்டுட்டு அதிலே அந்த பெருங்காயத்தையும் போட்டுடுங்க. இதை நல்லா கொதிக்க வைங்க. இது ரொம்ப நேரம் புளிக்குழம்பு மாதிரி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தேவையான அளவு உப்பு புளி தண்ணிலையும் போடுங்க. இந்த அரைக்க போகிறோம் இல்லையா, அதுலேயும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாகி வெந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த வெல்லம் இருக்கு இல்லைங்க, அது வெள்ளை பாகு பண்ணி வச்சுருக்கேன், அதை போடணும். வெள்ளை பாகு போடணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் போட்டாலே நல்லது. பட் என்கிட்ட வெள்ளை பாகு இருந்ததுனால வெள்ளை பாகு போட்டேன். இப்போ அந்த பொடி பண்ணியிருக்கோம்ல, அதை நல்லா தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம். அந்த தண்ணியில் போட்டு கரைச்ச பொடியையும் இந்த கத்திரிக்காய் போட்டிருக்க புளியில் போட்டு அது நல்லா கொதிக்கணுங்க. இது கொஞ்சம் நல்லா கொதித்து பொங்கி வந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மல்டி பர்பஸ் குழம்பு. இதை வந்து நீங்கள் venpongalோட தொட்டுக்கலாம், சாதம் போட்டு பிசைஞ்சு அப்பளம் தொட்டு சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Give your feedback.